Firstly, happy Independence Day for my fellow countrymen. Okay, independence. What is this? Freedom. ஃப்ரீடம்னா என்னங்க? நம்ம வந்து நம்மளுடைய லைஃப்பை நம்ம தீர்மானிக்கிறது. கான்ஸ்டியூஷன்ல நிறைய கேரண்டிஸ் இருக்கு. இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல freedom of expression, freedom to live நிறைய இருக்கு. அதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா ஃப்ரீடம் டு லிவ். இது மற்ற விஷயங்கள்லாம் விட்டுருவோம். ஃபினான்ஷியலி நீங்க உங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் இருக்கா, ஃப்ரீடம் இருக்கா? When you are financially independent and freedom அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் நிறைய சம்பாதிக்கணும், இல்லை நான் பெரிய பெரிய கார் வச்சிருக்கேன், பங்களா வச்சிருக்கேனா? கிடையவே கிடையாது. Freedom to take decision. உங்களால வந்து எந்த டெசிஷனை வேணாலும் உங்களுக்கு எடுக்க முடியுமா? எனக்கு வேணாங்க இந்த கம்பெனி, இந்த எம்ப்ளாயர் எனக்கு பிடிக்கலைங்க, இந்த இண்டஸ்ட்ரி எனக்கு பிடிக்கலைங்க, நான் வேற ஒரு இடத்துக்கு நான் போறேங்க, நாளைக்கு காலையில நான் ரிசைன் பண்றேன், நாளன்னைக்கு காலைல இன்னொரு கம்பெனிக்கு போறேன், இல்லை நான் வந்து ஒரு 3 months rest எடுக்க போறேன், அதுக்கப்புறம் நான் இன்னொரு கம்பெனி பார்க்குறேன். அந்த கட்ஸ் இருக்கா? That is independence, that is financial independence, financial freedom. இல்லைங்க அதெல்லாம் என்னால் பண்ண முடியாதுங்க, நான் அடுத்த மாசம் நான் வந்து இஎம்ஐ கட்டணும். யாரோ இப்போ இது நத்திங் பட் யாருக்கும் நம்ம அடிமைப்பட்டு கிடக்கிறோம். We are slave. இது பேங்க்ஸா இருக்கலாம், இல்லை சம் அதர் திங்ஸா இருக்கலாம். இது எங்கேருந்து வந்தது? நம்மளுடைய தேவையில்லாத விஷயங்களுக்கு ஆசைப்பட்டோம்ல, அதுக்கு நம்ம கொடுத்த விலை தான் நம்மளுடைய ஃப்ரீடம், இண்டிபெண்டன்ஸ். அந்த ஃப்ரீடம் இண்டிபெண்டன்ஸ்ங்கிறது அதை ஃபீல் பண்ணும்போது தான் தெரியுங்க. பெரிய பணக்காரனா இருக்கலாம் அவசியம் கிடையாது. எவ்ரிடே காலையில எந்திரிச்சவொடனே நம்ம பசங்க விளையாடுறத, பேசுறத, போறத நம்ம கண் குளிர பார்க்கணும். அரை மனசோட பார்த்துட்டு இன்னொரு அரை மனசு, ஐயோ இன்னும் 10 நாள்ல நம்ம இன்னொரு 3000 AED 4000 AED வந்து ரெடி பண்ணணுமே, நான் இந்த வேலை பார்க்கணுமே, எனக்கு இந்த ப்ராப்ளம் கம்பெனில இருக்கு. That is not independence, that is not freedom to live. Peaceful life, everything should be there. சில விஷயங்கள் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ், இன்டர்னல் ஃபேக்டர்ஸ் இருக்கு. எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் வரும்போது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. கம்பெனியில ப்ரெஷர்ஸ் இருக்கு, என்ன பண்ண முடியும்? இல்லை நம்ம ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணணும், அது பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த வேலைக்கு தெரிஞ்சுதானே போகணும். பட் நம்ம போய் லோன் கட்டணும், நம்ம சக்திக்கு மீறி ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டு அதுக்கு கட்டிக்கிட்டே போறோம், நாளைக்கு அவனுக்கு நான் பதில் சொல்லணும். இதெல்லாம் இந்த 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 சுதந்திரத்தை பறி கொடுத்தது நம்ம தான், யாரும் எடுத்துட்டு போல, நம்ம பறி கொடுத்தோம். இந்த இடம் வராம பாத்துக்கணும் sir. That is the most important thing. Freedom to live. சந்தோஷமா வாழணும். எவ்வளவு நாள் இருக்க போறோம்? இருக்கிற வரைக்கும் ஹாப்பியா இருக்குமா இல்லையா? இருக்கிற வரைக்கும் ஹாப்பியா இருக்கணும். இந்த ஹாப்பினஸ் எதுல இருக்கு? நம்ம நினைச்சதை நம்ம செய்யணும். நமக்கு என்ன அத்தியாவசியமோ அது நமக்கு வந்து கேரண்டியா இருக்கணும். இது இருந்தாலே போதும், ஒரிஜினல் இண்டிபெண்டன்ஸ் நமக்கு கிடைச்சிடும், ஒரிஜினல் ஃப்ரீடம் கிடைச்சிடும். அதனால இந்த இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் 78 இயர்ல நம்ம இனிமே ஒரு சின்ன ஒரு ஒரு ஓட் மாதிரி எடுத்துக்கோம். அனாவசியமான செலவுகள் தெரிய வேண்டாம். அனாவசியமான செலவுகளுக்கு கடன் வாங்க வேண்டாம். டிலேடு கிராட்டிஃபிகேஷனை நீங்க கொஞ்சம் அடாப்ட் பண்ணி பாருங்க. இன்னைக்கே இது வேணுங்கிறத விட கொஞ்ச நாள் தள்ளி போட்டு பாருங்க, அது மறந்து போயிடும். இல்லைன்னா அது தேவையா இருக்கும்போது நம்ம காசு சேர்த்து வச்சு நம்ம வாங்கிக்குவோம். இந்த இடம் வரும்போது தான் நம்மளால இந்த ஃப்ரீடம் உணர முடியும். ஓகே, இந்த ஃப்ரீடமை கூடிய சீக்கிரம் நம்ம உணரணுங்கிற ஒரு ஓட்டை இன்னைக்கு நம்ம இருப்போம். Thank you.
Investment.